மாநாட்டை வாழ்த்தி கூட்டுறவு சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு நண்பர் ஏ எம் ரங்கசாமி அவர்கள் சிறு நிமிஷம் பேசுவாங்க.
இந்த தாலுகா அமைப்பு மாநாட்டிற்கு வருகை தந்துள்ள அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய கூட்டுறவு அறவாழ்வு சார்பில் வாழ்த்துக்களையும் வ- வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தமான அனைத்து கோரிக்கைகளும் வெல்ல வேண்டும் என்ற நோக்கில் மாவட்ட அமைப்பாளர் முருகேசன் மாவட்டந்தோறும் ஒவ்வொரு தாலுகாவுக்கும் சென்று பல விதத்தில் பல ஏ- ஆறு ஏழு தாலுகாவில் வந்து சிறப்பான ஒரு மாநாட்டை நடத்தி எட்டாவது தா இடத்துல வந்து நம்ம கடலூர்ல இந்த ஏற்பாடு செய்திருக்கார். அவருக்கு நம்ம வந்து நம்ம ஒரு வாழ்த்தையும் நன்றி சொல்ல வேண்டும். நாம் எல்லாம் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோமோ அந்த ஒத்துழைப்பை பொறுத்து அரசாங்கத்திடம் நம்ம பல நல்ல நலத்திட்டங்கள்லாம் வென்றெடுக்க முடியும் என்பதை, அதுக்கு வந்து கூட்டுறவு ஊழியர் சங்கமும் உங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்கும் என்று கூறிக்கொண்டு என்னை வாழ்த்துக்களுக்கு மேலே அழைத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.